Welcome to Maruti Suzuki driving school, Ganesh Cars, Vellore. நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா, கார் ஓட்டுறோம்னா ரொம்ப கஷ்டமான வேலை நினச்சிப்பாங்க. ஆனால் அது ரொம்ப ஈஸி வேலை. எப்படின்னா, நம்ம கிட்ட சிமுலேட்டர் இருக்கு. சிமுலேட்டர்ல வந்து எப்படி கியர் போடுறது, எப்படி கிளச் யூஸ் பண்றது, எப்படி எக்ஸலேட்டர், ஸ்டெப் பை ஸ்டெப் இருக்கும். இதுல நீங்க வந்து 100% சாட்டிஸ்ஃபைடா 50% நாலேஜ் வந்துடும். இதுல நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, இதுல நம்ம கிட்ட டிரைவ் மோட் இருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப் இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்ல எப்படி கியர் போடுறது, எப்படி கிளச் யூஸ் பண்றது, எப்படி எக்ஸலேட்டர் ஸ்டெப் எக்ஸலேட்டர் போடுறது, எல்லாம் இருக்கும் இதுல. இதுல நல்லா நீங்க ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, நாங்கள் ப்ராக்டிக்கல் எடுத்து போயிடுவாங்க. ப்ராக்டிக்கல்ல டே ஒன்லேருந்து டிராஃபிக் தான் எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போயிட்டு left hand, right hand, reverse parking, up hill, down hill எல்லாமே சொல்லி தருவாங்க. சொல்லி கொடுத்து இங்கே ட்ராப் பண்ணுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து காக்பிட் ட்ரில் சொல்லிட்டு இருக்கும். அதுல வந்து எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அப்புறமா சீட் இருக்கும். சீட் எப்படி போடுறது, அப்புறமா சீட் பெல்ட் இருக்கும். சீட் பெல்ட் எப்படி மாட்டுறது, அப்புறமா டோர்ஸ் வரும். டோர்ஸ் உக்காந்து எப்படி க்ளோஸ் பண்றது, நாலு டோரு. அப்புறமா வந்து ஹெட் ரெஸ்ட் இருக்கும், மிரர் இருக்கும், இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இருக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப் இருக்கும். இதுல வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல எல்லாமே ஃபீச்சர்ஸ் எப்படி, இப்போ எக்ஸாம்பிள் நம்ம கிட்ட ஆயில் கம்மி ஆயிடுச்சுன்னா அது லைட் பிளிங்க் ஆகும். அதுல ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி தருவாங்க. அதுல வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி தருவாங்க. எப்படி வண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்னா எப்படி, எக்ஸாம்பிள் ஒரு இன்ஜின் லைட் ஆஃப் ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுதுன்னா இன்ஜின்ல ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். போய் அதை இன்ஜின் வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வண்டியை எடுத்து போய் டோ பண்ணணும். அந்த மாதிரி சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி இருக்கு இதுல. அப்படியே ஆக்சிலேட்டர் இருக்கு. ஆக்சிலேட்டர்ல எப்படி பிரேக்கு, கிளச்சு இது பண்றது சொல்லிட்டு இருக்கு. அப்புறமா இக்னிஷன் இருக்கு. இக்னிஷன்ல எப்படி வண்டி ஸ்டார்ட் பண்றது, இந்த மாதிரி வரும் ஆப்ஷன். அப்புறமா ஸ்டேரிங் கண்ட்ரோல் எப்படி வரும், அப்புறமா கியர், அப்புறமா ஹேண்ட் பிரேக். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பேசிக் ட்ரைனிங் வரும். பேசிக் ட்ரைனிங்ல ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி நம்ம வந்து இது பண்றது, எப்படி கியர் போடுறது, எப்படி ஃபர்ஸ்ட் எடுத்து எப்படி ஸ்டாப் பண்றது, அப்புறம் எப்படி கியர் போடுறது, அப்புறமா ஸ்டேரிங் எப்படி திருப்புறது, அந்த மாதிரிலாம் சொல்லி தருவாங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து நான் டிரைவிங் வீடியோ போட்டு காட்டுறேன்.
Before starting, you need to ensure that you wear the seat belt, the handbrake is pulled, and the gear lever is in neutral. Turn on the engine using the ignition key. All safety check items like safety belt, gear lever position, and handbrake lever will be there on the right upper corner of the screen to remind you. Press the clutch fully, shift.
இது நெக்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க.
ஸ்டாப்பிங் வீடியோ இருக்கு. இந்த மாதிரி இருக்கும். ஸ்டாப்பிங் இருக்கும், ஸ்டியரிங் கண்ட்ரோல்லாம் இருக்கும். அப்புறம் கியர் எப்படி போடுறது இருக்கும். இதே மாதிரி வந்து ட்ரைனிங் இருக்கும். ட்ரைனிங் அட்வான்ஸ் ட்ரைனிங் சொல்லிட்டு இருக்கும். அட்வான்ஸ் ட்ரைனிங்ல எப்படி ஓட்டுறது, எப்படி கார் வந்து எப்படி கியர் போடுறது, 1 to 5 gear எப்படி போடுறது, எப்படி வந்து அப் ஹில் பார்க்கறது வீடியோ, எப்படி ஹில் மேலே போகிறது, எப்படி டவுன் ஹில் போகிறது, அந்த மாதிரி இருக்கும். அப்படியே எப்படி லெஃப்ட் ஹேண்ட் வீடியோ வரும். லெஃப்ட் ஹேண்ட்ல எப்படி நீங்கள் எந்த கியரில் வச்சு டர்ன் பண்ணணும், ஃபர்ஸ்ட் செகண்ட் கியரா தேர்ட் கியரா எந்த கியரில் வச்சு டர்ன் பண்ணணும் சொல்லிட்டு சொல்லி தருவாங்க. அப்படியே சேம் வந்து ரைட் ஹேண்ட் வீடியோ இருக்கும், அதே சேம் தான் இருக்கும், எந்த கியரில் வச்சு டர்ன் பண்ணணும் சொல்லிட்டு. அப்புறமா வந்து இதில் டிரைவ் ரவுண்ட் the போல் எப்படி நீங்கள் 8 ஸ்டேரிங் கண்ட்ரோல் எப்படி பண்ணுறீங்க சொல்லிட்டு இருக்கும். அப்புறமா அப்படியே சேம் 8 எப்படி போடுறது காட்டுவாங்க. அப்புறமா வந்து ரியாக்ஷன் டெஸ்ட் இருக்கும், எப்படி பிரேக், எப்படி சடன் பிரேக் ஸ்லோவாக பிரேக் அடிக்கிறது சொல்லி தருவாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் இருக்கும். இதுக்கப்புறமா வந்து டிரைவ் மோட் வரும். இதுல தான் நாங்கள் வந்து வண்டி எடுத்து ஓட்டுவாங்க. இதுல வந்து ஸ்டார்டிங் பேசிக் டிரைவ் இருக்கும். பேசிக் டிரைவ்ல ஒரு சுமார் ஒரு ஹாஃப் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டே நைட் ஃபாக் ரன் நம்மளுக்கு எது வேணுமோ நாங்கள் போட்டுக்கலாம். எக்ஸாம்பிள் இப்போ நான் டே போட்டு காட்டுறேன்.
The ignition to start your vehicle.
Seat belt போட்டுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. சவுண்ட் வருதா? இப்போ ஃபர்ஸ்ட் கியர் போடுங்க. கிளச் ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கியர் போடுங்க. ஸ்லோவாக கிளச் ரிலீஸ் பண்ணுங்க. ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுங்க. ஆக்சிலேட்டர் கொடுங்க. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட் டர்ன் பண்ணணும். ஓகே,
Take the next right turn.
இதுதான் டிரைவ் மோட். இது வந்து ஒரு 1 கிலோமீட்டர் வரைக்கும் போவோம். பேசிக் டிரைவ் சொல்லுவாங்க இதுக்கு. ஓகே, அவ்வளோதான். இதுக்கப்புறமா அவ்வளோதான், ஸ்டாப் பண்ணுங்க. நம்ம சிமுலேட்டரில் லைவாக அவுட் பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க நம்ம காரில் போய் லைவாக போய் பார்க்கலாம். சார் கார் உட்காந்த உடனே ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடியே ஏர் செக் பண்ணிக்கணும். ஏர் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு டயர் செக் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரு சீட்டோட உட்காந்து சீட் சரியா பண்ணிக்கோங்க. சீட் சரியா பண்ண உடனே சீட் பெல்ட் போட்டுக்கணும். சீட் பெல்ட் போட்ட அப்புறமா நியூட்ரல் இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ண டேஷ்போர்ட்ல ஃபுல் லைட் எரியும். அது எல்லா லைட் கரெக்டாக இருந்தா எல்லா லைட் எரிஞ்சிட்டு ஆஃப் வந்து நம்ம ட்ரெயினர் வந்து இங்க இந்த சீட்ல உட்காருவாரு. உட்கார்ந்த உடனே நீ அங்க வந்து உட்காருவேன், பாத்துக்கோங்க. இப்போ அப்படி அவர் எப்படி ஓட்டுறது பாருங்க.
அவங்க எப்படி ஓட்டுறாங்கன்னு பாருங்க.
இப்போ பாருங்க, அவர் உக்காந்துட்டாரு. அவர் என்ன தப்பு பண்ணாரோ என் கண்ட்ரோல்ல, என் கையில கால் கிளச் அண்ட் பிரேக் இருக்கும். அவன் எவ்வளவு ஸ்பீட் ஓட்டினாலும் நாங்க கண்ட்ரோல் பார்த்துப்போம். அவர் ஏதாவது தப்பா பண்ணா கூட நாங்க பார்த்துப்போம். அதுக்கு இப்போ தைரியமா வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுங்க, நியூட்ரல் பண்ணுங்க. ஆல்ரெடி இப்போ பாருங்க, அவர் ஆல்ரெடி சீட் பெல்ட் போட்டாரு. இப்போ உட்காந்து வந்தோடனே ஃபர்ஸ்ட் நியூட்ரல் பண்ணிக்கணும், அப்புறமா ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கணும், அப்புறமா ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கு. இப்போ மூவ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கிளச் போடுங்க ஃபுல்லா. இப்போ ஃபர்ஸ்ட் கியர் போடுங்க. ஸ்லோவா கிளச் ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுங்க. இப்போ ஸ்லோவா கிளச் விட்டு அக்சலேட்டர் கொடுங்க, ஸ்லைட்டாக கொடுங்க. வண்டி மூவ் ஆகுதா? ஸ்டேரிங் சரியா பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லெஃப்ட் எடுங்க. ஸ்ட்ரைட்டாக போங்க, ஸ்ட்ரைட்டாக பண்ணிக்கோங்க. எக்ஸலேட்டர் கொடுங்க, கொடுங்க, எக்ஸலேட்டர் கொடுங்க. லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுங்க. லெஃப்ட் எடுங்க, லெஃப்ட். கண்ணாடியில் பார்த்துக்கோங்க. பின்னாடி வண்டி வருதா பாருங்க. போகலாம். கியர் சேஞ்ச் பண்ணுங்க, கிளச் போடுங்க, செகண்ட் கியர் போடுங்க. ஸ்லோ கிளச் விட்டு எக்ஸலேட்டர் கொடுங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்க எக்ஸலேட்டர். தேர்ட் கியர் வாங்க. ஃபோர்த் கியர் போங்க. கிளச் போடுங்க. ஓகே, 40 ஸ்பீட் இருந்துச்சு. அப்போ ஃபிஃப்த் கியர் போடுங்க. ஓகே, கரெக்டாக வியூஸ் இது பார்த்துக்கோங்க. மிரர்ஸ்லாம் கரெக்டாக இருக்க பார்த்துக்கோங்க. பின்னாடி யாராவது வராங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக போங்க. இப்போ ஸ்லோவாக பிரேக் அடிங்க.
கிளச் பிடிச்சி பிரேக் பிடிங்க. கியர் கட் பண்ணுங்க. ஓகே, செகண்ட் கியர் போடுங்க. போங்க, அப்படியே ரைட் எடுத்துக்கோங்க. ஓகே, போங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க. கியர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இண்டிகேட்டர் கட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கியர் சேஞ்ச் பண்ணுங்க. கியர் சேஞ்ச் பண்ணுங்க. கண்ணாடி கரெக்டாக பார்த்துட்டு போங்க. ஸ்ட்ரைட்டாக போங்க. இப்படி பயப்படாம கான்ஃபிடென்ட்டாக போகலாம். இப்பயும் தெரியுதா? இந்த மாதிரி ட்ராக் சேஞ்ச் பண்ணும்போது இண்டிகேட்டர் போடணும். ஓகே, ஆமாம், லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுங்க. வண்டி வருதா செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. இந்த மிரர்ல கூட செக் பண்ணிக்கணும் பின்னாடி வருதான்னு சொல்லிட்டு. ஸ்லோவாக கியர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இண்டிகேட்டர் கட் பண்ணிக்கோங்க. ஸ்லோவாக போங்க. கிளச் பிடிச்சி பிரேக் பிடுங்க. இப்போ போயிடலாம். போங்க போங்க போங்க. ஹாரன் அடிங்க. ஹாரன் அடிங்க. ஆப்போசிட்ல வண்டி வருது. இண்டிகேட்டர் போடுங்க. போங்க.
இப்போ ரைட் அடிக்கணும். ஸ்லோ ஆகிடுங்க. ரைட் இண்டிகேட்டர் போடுங்க. செகண்ட் கியர் போடுங்க. ஸ்லோவாக கட் பண்ணுங்க. கண்ணாடியில் பார்த்துக்கோங்க, ஃப்ரண்ட்ல வண்டி வருது. இந்த டைம் வந்து பயப்படக்கூடாது, ஸ்லோவாக பொறுமையாக போகணும். ஓகே, ரைட் எடுத்துக்கோங்க. கண்ணாடியில் பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக போங்க. தேர்ட் கியர் போடுங்க. கிளச் பிடிச்சி கியர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸ்லோவாக ஆகிடுங்க. கிளச் பிடிச்சி கியர் கட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கியர் வாங்க. ரைட் இண்டிகேட்டர் போடுங்க.
அந்த பக்கம் வண்டி வருது.
அந்த வண்டி வருதா பாருங்க. பார்த்து போங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போங்க. ஸ்லோ, ஃப்ரண்ட்ல பஸ் இருக்குது, பார்த்து இண்டிகேட்டர் போடுங்க. போட்டு போங்க. கியர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
கண்ணாடியில் பார்த்துட்டீங்களா? இப்போ லெஃப்ட் பாருங்க. கியர் கட் பண்ணிக்கோங்க. ஸ்லோ ஆகிடுங்க.
Left indicator.
Left indicator போடுங்க.
இந்த பக்கம் வந்து
பார்த்து அந்த பக்கம் வண்டி வருதா பாருங்க. போகலாம்.
என்ன சொல்லிடுங்க.
பார்த்து ஃப்ரண்ட்ல பார்த்து போங்க. கியர் சேஞ்ச் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் கியர் வந்துடுங்க. ஹாரன் அடிங்க.
Slow.
பாருங்க, ஸ்லோ ஆயிடுங்க. பாருங்க, அந்த சைடு வண்டி வருதா பாருங்க. கியர் சேஞ்ச் பண்ணுங்க. அந்த சைடு வண்டி வருதா பார்த்து போகணும். ஓகே, போயிடலாம். காலியாக தான் இருக்கு.
Right indicator.
Right indicator போடுங்க.
Signal check பண்ணி
சிக்னல் செக் பண்ணிக்கோங்க. ரைட் அடிக்கணும். இப்போ
ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் கியர் வாங்க. இல்லைங்க, அந்த வண்டி போட்டோம். இப்போ போங்க.
செகண்ட்
செகண்ட் கியர் போடுங்க. ஸ்ட்ரைட்டாக போங்க. லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுங்க. இப்போ இந்த சைடு பாருங்க, லெஃப்ட்ல பாருங்க, எந்த வண்டி வருதான்னு.
இப்போ you turn போகணும். ரைட்.
You turn போடணும். ரைட் இண்டிகேட்டர் போடுங்க. பார்த்துக்கோங்க. ஸ்லோவாக போங்க. கியர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
Two step right steering.
Steering right திருப்புங்க. திருப்புங்க. பார்த்து ஸ்லோ ஆகிடுங்க. போங்க போங்க. போயிடுங்க.
Steady பண்ணுங்க.
ஸ்டெடி ஆகிடுங்க. இண்டிகேட்டர் கட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுங்க. லெஃப்ட் வாங்க. நீங்கள் ஸ்லோவாக ஸ்டாப் பண்ணுங்க. ஹார்ன் அடிங்க. அப்படியே லெஃப்ட் எடுங்க. போதும், கட் பண்ணுது. ஸ்டாப் பண்ணுங்க. நியூட்ரல் வாங்க. ஹேண்ட் பிரேக் போடுங்க. ஓகே, ஆஃப் பண்ணுங்க. நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தது சும்மா ஸ்லைட்டு தான் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே நிறைய ஓட்டு ஓட்டுன்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ட்ரைனிங் வந்துடும். நம்ம வந்து பர் டே 1 hour training தரோம். வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். நம்ம இப்போ நீங்கள் 100% நல்லா கற்றுக்கணும்னா நீங்கள் நம்ம மாருதி டிரைவிங் ஸ்கூல் வந்து ஜியான் சர்ச் பக்கத்துல இருக்கு. Nearby new bus stand. Contact number வந்து 9842366522. Okay, thank you.